ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் ஒரு சிறப்பு திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி 1982 இந்த திட்டத்தை ஓப்பன் பண்ணாங்க. என்னென்னா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சொல்லிட்டு சொல்லுவாங்க, தொழிலாளர் நல வாரியம் சொல்லலாம். இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் அரசு வழங்கும் சலுகைகள் என்ன? அதில் முதல் சலுகையாக பார்த்தீங்கன்னாக்கா இலவச வீடு திட்டம். இலவச வீடு திட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா 4 லட்சம் வரை உங்களுக்கு வீடு கட்ட இலவசமாக கட்ட, அதாவது இலவசமாக கொடுக்குறாங்க, கடன்லாம் கிடையாது. மானிய விலையில் வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு 4 லட்ச ரூபாய் வரைக்கும் உதவித்தொகை கொடுக்குறாங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த திட்டத்தில் வேறு என்னென்ன பயன்கள் இருக்குது, என்னென்ன சலுகைகள் இருக்குது அது பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி படிக்கும் மாணவர்களுக்கு உதவித்தொகை, மடிக்கணினி வாங்க, லேப்டாப் வாங்க உதவித்தொகை, அதுக்கப்புறம் தையல் மிஷின் வாங்க உதவித்தொகை சொல்லிட்டு பல்வேறு விதமான திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இதில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் வருவீங்க, மொத்தத்தில் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 14 வகையான டிபார்ட்மெண்ட்டுகள் இருக்குது. அந்த 14 வகையான டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொன்றுலையும் உட்பிரிவு இருக்குது. அதில் யார் யாரெல்லாம் வருவீங்கன்றதை பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1982ஆம் ஆண்டு தமிழ்நாடு உடல் உழைப்போர் தொழிலாளர் நல வாரியம்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இது 150க்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் 43.70 கோடி பேர்கிட்ட உள்ளார்கள் இந்த திட்டத்தில். அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்களாக ஒர்க் பண்ணின்னு இருக்காங்க. இது சமூக பாதுகாப்பு திட்டம் சொல்லியிருக்காங்க. உதவிகள் கிடைக்கும் வகையில் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டன. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யார் யாரெல்லாம் வருவீங்க, எந்தெந்த வாரியம்லாம் வரப்போகுது பார்த்தீங்கன்னாக்கா செய்யும் தொழில் பணி பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், உடல் உழைப்போர் தொழிலாளர்கள், ஓட்டுநர்கள், சலவை தொழிலாளர்கள், முடித்திருத்துவோர், தையல், கைவினைஞர், பனைமர தொழிலாளர், ஓவியர், பொற்கொல்லர், கைத்தறி நெசவாளர், விசைத்தறி நெசவாளர், மண்பாண்ட தொழிலாளர், சமையலாளர், சாலையோர வியாபாரிகள் மற்றும் தொழிலாளர்கள், வீட்டு பணியாளர்கள் நலன் என 17 வகையான அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்கள் உள்ளன. ஒவ்வொன்றுத்துலேயும் உட்பிரிவு இருக்குது. கீழ் பல்வேறு வேலைகள் செய்யும் இதன் தொடர்புடைய நல வாரியங்கள் உறுப்பினராக பதிவு செய்து கொள்ளலாம். குறிப்பாக கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் கல் உடைப்போர், எலக்ட்ரிஷியன், பிளம்மர், வெல்டர், பூக்கள் விற்ப, பூங்கா நடைபாதை அமைப்பு 50க்கும் மேற்பட்ட பணிகள் செய்பவர்களுக்கே உறுப்பினராக பதிவு செய்து கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைப்பு சாரா தொழிலாளராக நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் அந்த திட்டத்து மூலமாக பணி செய்துக்கு, அதாவது அப்ளை பண்ணி நம்ம பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நலத்திட்ட உதவிகள் வந்து வந்து வழங்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 விதமான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன்.
தமிழ்நாடு தொழிலாளர் நலவாரியம் தமிழ்நாடு அரசு கல்வி உதவித்தொகை. கல்வி உதவித்தொகையில் என்னென்ன கிடைக்கும்? திருமண உதவித்தொகை, மூக்கு கண்ணாடிக்கான உதவித்தொகை கூட கொடுக்குறாங்க, கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க, கணினி பயிற்சி உதவித்தொகை, இயற்கை மரணம் என ஈமச்சடங்குக்கான உதவித்தொகை கொடுக்குறாங்க. 50,000லேருந்து 10,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. விபத்து மரண உதவித்தொகைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. பாடநூல் உதவித்தொகை, குழந்தைகள் காப்பகத்தில் சேர உதவித்தொகை, தையல் பயிற்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த உதவித்தொகையில் உங்களுக்கு என்ன உதவித்தொகை பார்த்தீங்கன்னாக்கா கல்வி உதவித்தொகை வேணும் சார். பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர்களின் குழந்தைகள் அவர்கள் உயர்கல்வியை தொடர உதவித்தொகை வழங்கப்படுகிறது. பொறியியல் அதாவது பிஇ படிக்கிறவங்களுக்கு, மருத்துவம், சட்டம், விவசாயம் மேற்பட்ட அரசு ஆசிரியர் பயிற்சி மேற்படிப்பு, உடற்கல்வி கல்வி பட்ட மேற்படிப்பு பார்த்தீங்கன்னாக்கா 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க உதவித்தொகையாக. உடற்கல்வி பட்ட மேற்படிப்பு அதெல்லாம் வரைக்கும் 6 வரைக்கும், பொறியியல் பட்டப்படிப்பு, மருத்துவ பட்டப்படிப்பு, சட்டப்படிப்பு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் வந்து 8,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதே வந்து ஒவ்வொரு நாள் தனித்தனியாக மேல்நிலைப்பள்ளி, தொழிற்கல்வின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உதவி பெறுவதற்கான தகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர் நல வாரியத்தில் சந்தா செலுத்தி இருக்க வேண்டும். இதுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு சந்தா செலுத்துகிற மாதிரி இருக்கும், ஒரு 250 ரூபா இருக்கும். இந்த அட்டையை நம்ம எங்கே போய் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மூலமாக நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். ஃப்ரீ ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். அப்படி இல்லைன்னா உங்கள் பகுதியில் உள்ள தொழிலாளர் நல வாரியம் சொல்லிட்டு ஒரு இ-சேவை மையம் இருக்கும். நீங்கள் போயிட்டு அங்கே போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிங்கனாக்கா வெறும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுன்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபா கிட்ட வாங்குவாங்க. 100 ரூபா கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணினாக்கா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த தொழில் செய்வதற்கான ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், அவங்களே சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த அப்ளை பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தொழிலாளர் அடையாள அட்டை வாங்கிட்டதுக்கப்புறம் குறைஞ்சது 3 வருஷம் வந்து இதுக்கு சந்தா கட்டிட்டு வரணும். நீங்கள் சந்தா கட்டினீங்கனாக்கா உங்கள் குழந்தைங்க வந்து +2 படிக்கிறாங்க, இல்லை 10th படிக்கிறாங்க, 11th படிக்கிறாங்களா, அவர்களுக்கு வந்து +1 முடித்தாங்க, 10th முடித்தாங்கன்னா ஒரு உதவித்தொகையாக 1000 ரூபா கொடுப்பாங்க. இதுக்கு வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணால், நம்ம அப்ளை பண்ண இடத்துலேயே போய் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாகவே அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. இல்லை சார் எனக்கு இதெல்லாம் பற்றி தெரியாது சார், நானே ஆன்லைனில் பண்ணணுன்னா அதுக்கான வீடியோ கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். ஒவ்வொன்று தான் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர் சம்பள சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் பள்ளி மற்றும் சான்றிதழ், தொழிலாளர் நல நிதி சந்தா செலுத்தியதற்கான வரி ரசீது நகல், ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தக நகல் செட்டு கேட்டிருக்காங்க. வருடந்தோறும் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் 31 சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்களும் விண்ணப்பித்து பெற முடியும். அதே போல் தையல் பயிற்சி, தொழிலாளர் நல வாரியத்தில் தையல் பயிற்சி வகுப்பில் சேர விண்ணப்பிக்கும் அது சொல்லி கொடுத்துருக்காங்க. வாரியத்திற்கு நல நிதி செலுத்தும் தொழிலாளர்கள் மனைவி மற்றும் திருமணமாகாத மகள் மற்றும் சகோதரிகளின் நிலையில் தையல் பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சி காலம் ஜனவரி முதல் டிசம்பர் முடிய ஓராண்டு. ஒவ்வொரு மையத்திலும் அதிகபட்சமாக 50 மாணவிகள் வரை சேர்த்து கொள்ளப்படுகின்றன. பயிற்சி பெறும் மாணவிகள் மாதம் 150 ரூபாய் உதவித்தொகை அளிக்கப்படுகிறது. மாணவிகள் அரசு தையல் தேர்வு அனுப்பி வைக்கப்பட்டு ஒவ்வொரு மையத்திலும் அரசு கீழ்நிலை மற்றும் மேல்நிலை தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகள் தையல் இயந்திரம் ஒன்று பரிசாக வழங்கப்படுகிறது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர் நிதிக்கு சந்தா செலுத்தி இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பெறுவதற்கு தகுதி பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர் மாத ஊதியம் 25,000 இருக்கணும். 16 வயது பூர்த்தி செய்த தொழிலாளர் மனைவி, மணமாகாத மகள் மற்றும் சகோதரிகள் இருக்கலாம்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மனுதாரர் இணைக்க வேண்டிய இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, நகல்லாம் கொடுத்துருக்காங்க. இயற்கை மரணம் ஈமச்சடங்கு உதவி பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர் மரணம் அடைந்தால் அவரது வாரிசுதாருக்கு இயற்கை மரண உதவித்தொகையை 50,000 கொடுக்குறாங்க. ஈமச்சடங்கு உதவியாக 5,000 ரூபாய் வழங்குறாங்க. இதை பெறணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே இதுதான். மனுதாரர் இணைக்க வேண்டிய இறப்பு சான்றிதழ் நகல், வாரிசு சான்றிதழ் நகல், தடையில்லா சான்றிதழ், நோட்டரி பப்ளிக் சொல்லிட்டு நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். வாரிசுதார் குடும்ப அட்டை நகல் மற்றும் ஆதார் அட்டை நகல் கேட்டிருக்காங்க. இறந்தவரின் முன் மாத சம்பள சான்றிதழ் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை சார், நான் வீடு கட்டத்துக்கு அப்ளை பண்ணணும் சார், 4 லட்சம் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அது எப்படி இப்போ அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் ஓய்வூதியமும் கொடுக்குறாங்க. 60 வயது தாண்டியவர்களுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபா ஓய்வூதியம் கொடுக்குறாங்க. இதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அனைத்து ஓய்வூதியர்களும் தங்களது ஆயுள் சான்றிதழை 1/4, அதை லைஃப் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. 1/4/2023 முதல் இணையதளம் மற்றும் இ-சேவை மையங்கள் மூலமாக சமர்ப்பிப்பதற்கு வசதி செய்யப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு நீங்கள் பதிவு செய்யணும் பார்த்தீங்கன்னாக்கா அதே அவங்களே பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை சார் ஆன்லைனில் தான் பண்ணணும்னு நினச்சிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளி மாநில கட்டுமான தொழிலாளர்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரெனிவல், புதுப்பித்தல், டிரான்ஸ்ஃபர், ஹவுசிங் போர்டு. இந்த பாருங்க, விண்ணப்பதாரின் பதிவு எண்ணை application new registration number சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஹவுசிங் ஸ்கீம்னு இருக்கும் பாருங்க. ஹவுசிங் ஸ்கீம் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். அந்த ஹவுசிங் ஸ்கீமில் நீங்கள் என்ன தகவல் தெரிஞ்சுக்கணுமோ அவங்க லாகின் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பதாரனை பதிவு என்ன அறிய கேட்டிருக்காங்க. லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. லாகின் பண்ணுறது எப்படின்னா உங்களோட யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைல் நம்பர் தான். பாஸ்வேர்டு வந்து அவங்க செட் பண்ணுறது தான் நீங்கள் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார் the complaint அது கொடுத்துட்டீங்கன்னாக்கா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். விண்ணப்பதார ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆதாரோட லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு வேணும். ஏன்னா ஓடிபி வரும். ஓடிபி வச்சு தான் நம்ம லாகின் பண்ண முடியும். உங்கள் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணிக்கலாம். இது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், கமெண்ட்டில் கேளுங்க. டெஃபினட்டாக இதற்கு ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹவுசிங் ஸ்கீம்னு ஒன்று இருக்கும். ஹவுசிங் ஸ்கீமில் போயிட்டு நம்ம சந்தா கட்டியதற்கான ரசீது, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு நகல், குடும்ப அட்டை நகல், அதுக்கப்புறம் வீடு கட்டுவதற்கான பட்டா நகல், அது எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த ஸ்கீம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் பகுதியில் உள்ள நலவாரிய அமைப்புக்கான இ-சேவை மையம் இருக்கும். அந்த இ-சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா உடனடியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க டெஃபினட்டாக. அவங்களுக்கு வந்து அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். யார் யாரை பார்த்தா எப்படி முடியுன்றது அவங்களுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். டெஃபினட்டாக இதில் வந்து நிறைய பேர் வாங்கி கொண்டு இருக்கின்றன. அதாவது மாத ஓய்வூதியமாகட்டும், கல்வி உதவித்தொகையாகட்டும், இறுதிச்சடங்கு உதவித்தொகையாகட்டும், ஈமச்சடங்கு உதவியாகட்டும், இது எல்லாமே தமிழக அரசாங்கம் இலவசமாக மத்திய மாநில அரசு வழங்கி கொண்டு வருகின்றன. இந்த திட்டத்தை பற்றி தெரியாதவர்கள் கண்டிப்பாக உங்கள் பகுதியில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடையும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கு இல்லைனா மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சின்னா ஷேர் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோனை கூட எடுத்துக்கலாம். இந்த திட்டத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இது பார்த்தீங்கன்னாக்கா முதியோர் பென்ஷனுக்கு நான் 10,000 ரூபா கொடுத்துருக்கேன் சார், பிடிஓ ஆஃபீஸில் எனக்கு இது வரைக்கும் வரவே இல்லை சார். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகைக்கு இது வரைக்கும் வரல சார்ன்றவங்களும் இந்த திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னாக்கா உடனடியாக இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தா மட்டும் நீங்கள் மாதம் மாதம் வந்து 25 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியும் கட்டலாம், 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியும் கட்டலாம். சந்தா கட்டிக்கினே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு பர்மனெண்ட் மெம்பர் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு நலத்திட்ட உதவிகள் வந்து தமிழக அரசாங்கமே உங்களுக்கு செய்து கொண்டு வரும். இந்த திட்டத்தில் சேரணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதுக்கான வீடியோ மேக் பண்ணித்தரேன், எப்படி அப்ளை பண்ணணுன்றத. ஹவுசிங் ஸ்கீமும் இருக்குது, இதில் வீடு கட்டலாம், மரண உதவித்தொகை கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 விதமான உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. அந்த 8 விதமான உதவித்தொகைகளை யார் யாரெல்லாம் எது எது வேணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பேஸ் பண்ணி நம்ம வீடியோ போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.